60 வயசுக்கு மேல கால் பாதம் உணர்வு இல்லாம போறதுதான் வயசானதால வர்ற முதல் அமைதியான நெருக்கடிகளில் ஒன்னு. வயசானதால வர்ற சில மாற்றங்கள் பாத தசைவெட்டு, ஸ்ட்ரெயின், இரத்த ஓட்டம் சரியில்லாம இருக்கிறது, பாத எரிச்சல், கீல்வாதம், ஆர்த்ரைட்டிஸ் தான் முக்கிய காரணம். 60 வயசுக்கு மேல உங்க நரம்புகள் பலவீனமாகுது, நடக்கும்போது தடுமாற்றம் வருது, மனசுல இருக்கிற தெளிவு கூட குறைய ஆரம்பிக்குதுன்னு உங்க உடம்பு கொடுக்கிற ஒரு அமைதியான எச்சரிக்கையா அது இருந்தா என்ன செய்வீங்க? இதுல நல்ல விஷயம் என்னன்னா, சரியா கவனிச்சு பார்த்துக்கிட்டாலே சுலபமா சரி பண்ணிட முடியும். கால் பாதத்தில டென்னிஸ் பந்து வைத்து உருட்டுதல். ஒரு சின்ன மசாஜ் இது நரம்பு மண்டலங்களை தூண்டுகிறது. ஆச்சரியமான விஷயம்தானே? அடித்தளம், ஃபவுண்டேஷன் நல்லாகும் போது அதுக்கு மேல இருக்கிற எல்லாமே தானா குணமாக ஆரம்பிக்குது. நீங்க காலுக்கு கீழே ஒரு பந்தை உருட்டும் போது நீங்க வெறும் சதையை, திசுக்களை மட்டும் நீட்டல. மூளையோட பேலன்ஸ் சென்டருக்கு நேரடியா சிக்னல்களை அனுப்புற ஆயிரக்கணக்கான உணர்ச்சி ஏற்பிகளை, சென்சரி ரிசெப்டர்ஸை திரும்பவும் எழுப்புறீங்க. எப்படி செய்யணும்? முதலில் ஒரு உறுதியான நாற்காலியில் அமர்ந்து கொள்ளுங்கள். ஆரம்பத்தில் நின்று கொண்டு செய்யும்போது கீழே விழும் அபாயம் இருப்பதால் அமர்ந்து தொடங்குவதே மிகச் சிறந்தது. பந்து தேர்வு, பால் செலெக்ஷன். ஒரு டென்னிஸ் பந்து, டென்னிஸ் பால் அல்லது லேசான ரப்பர் பந்தை, சாஃப்ட் ரப்பர் பால் எடுத்துக்கொள்ளுங்கள். இது மிகவும் கடினமாக இருக்கக்கூடாது. பயிற்சியிடம் அரியா சமமாக இருக்க வேண்டும். பந்தை உள்ளங்காலுக்கு அடியில், குதிகால் பகுதிக்கு அருகில் வையுங்கள். உங்கள் பாதத்தால் பந்தின் மீது மெதுவாக அழுத்தம் கொடுக்க ஆரம்பியுங்கள். அதிக வலி இருக்கக்கூடாது. நீங்கள் ஆறுதலாக உணரும் அளவு அழுத்தம் கொடுத்தால் போதும். முன்னும் பின்னுமாக குதிகாலிலிருந்து விரல்கள் வரை உருட்டவும். அதிவேகம் வேண்டாம். வேகமா உருட்டக்கூடாது. மெதுவாகவும் சீராகவும் உருட்டுங்கள். நோக்கம், உங்கள் பாதத்தில் இருக்கும் வளைவுகள், ஆர்ச்சஸ் மற்றும் தசைகளை தூண்டுவதே இதன் நோக்கம். கட்டை விரல் மற்றும் சின்ன விரல் பகுதிகளுக்கு அடியிலும் அங்கும் இங்கும் மெதுவாக உருட்டுங்கள். நேரம், டைம். ஒரு காலுக்கு 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள் வரை உருட்டுவது போதுமானது. அதிகமா செய்யணும்னு அவசியமில்லை. மறுபக்கம், ஸ்விட்ச் சைட்ஸ். வலது காலுக்கு பிறகு பந்தை இடது காலுக்கு அடியில் வைத்து அதேபோல 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள் வரை மெதுவாக உருட்டவும். சிறந்த நேரம், பெஸ்ட் டைம். காலையில், மார்னிங். எழுந்தவுடன் இதைச் செய்வது இரத்த ஓட்டத்தை தூண்டி நாள் முழுவதும். இரவில், ஈவினிங்.
படுக்கைக்கு போவதற்கு முன் செய்வது டென்ஷனை குறைத்து ஆழ்ந்த உறக்கத்திற்கு உதவும். தொடர்ந்து செய்தல், கன்சிஸ்டன்சி. தினமும் தொடர்ந்து இந்த பயிற்சியை செய்வதுதான் முக்கியம். உருட்டும்போது வலி அதிகமாக இருந்தால் அழுத்தத்தை குறைக்கவும். வலி தாங்க முடியாமல் இருந்தால் உடனே நிறுத்திவிடுங்கள். இந்த பயிற்சியை யார் செய்யக்கூடாது? நீரிழிவு நோயின் காரணமாக காலில் உணர்வு அடியோடு இழந்திருந்தால், கம்ப்ளீட் லாஸ் ஆஃப் சென்சேஷன், பந்தின் மீது எவ்வளவு அழுத்தம் கொடுக்கிறோம் என்று தெரியாமல் திசுக்களுக்கு காயம் ஏற்படுத்தும் அபாயம் உண்டு. பாதம் அல்லது கணுக்காலில் சமீபத்தில் எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்தால் அது முழுமையாக குணமாகும் வரை இந்த உடற்பயிற்சியை தவிர்க்கவும். பாதத்தில் தீவிரமான வீக்கம், சூடு, சிவந்து போதல் போன்ற தீவிர கீல்வாதத்தின் அறிகுறிகள் இருக்கும்போது தவிர்க்கவும். இத ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, லேசா விலகி போன ஒரு மியூசிக் கருவிய திரும்ப டியூன் பண்ற மாதிரி நினைச்சு பாருங்க. பேஸ் நோட் சரி செஞ்சா அதுக்கு மேல வர்ற எல்லா சவுண்டும் ஒன்னா இணக்கமா ஒலிக்கும். உருட்ட ஆரம்பிக்கும் போது முதல்ல கவனிக்கிற மாற்றம் என்னன்னா சூடாகும் உணர்வு. அது பல வருஷமா செயல் இல்லாம இருந்த பகுதிக்கு ரத்தம் திரும்ப போறதுதான். தொடர்ந்து செய்யற இந்த பயிற்சியால அந்த சுழற்சி ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை சின்ன இரத்த நாளங்களுக்குள்ள செலுத்த ஆரம்பிக்குது. கால் மற்றும் கணுக்கால்ல இருக்கிற வீக்கத்தை குறைக்க உதவுது. சில நிமிஷம் உருட்டுனதுக்கு அப்புறம் பெருமூச்சு விடுறாங்க, இல்லைன்னா நிம்மதியா உணர்றாங்க. பாதத்தில் உள்ள நரம்புகளை தூண்டும் போது அது வேகஸ் நரம்புக்கு ஒரு அமைதிப்படுத்தும் சிக்னலை, கால்மிங் சிக்னல், மறைமுகமா அனுப்புது. டென்ஷன் குறைவு, ரெடியூஸ்ட் டென்ஷன். இந்த சிக்னல்னால ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்கள், ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்ஸ் குறையுது. இதய துடிப்பு குறையுது. உடம்புல இருக்கிற பதற்றம், டென்ஷன் குறையுது. இதனால தான் பந்தை உருட்டியதும் நிறைய பேர் பெருமூச்சு விடுறதாவும் நிம்மதியா உணர்றதாவும் சொல்றாங்க. இந்த ஒரு பயிற்சி இரத்த குழாய்களை, பிளட் வெசல்ஸ், திரும்பவும் உசுப்பிவிட்டு பல வருஷமா ரத்தம் போகாம இருந்த இடங்களுக்கு ரத்தத்தை மறுபடியும் கொண்டு வருது. அப்புறம் நிணநீர் கழிவுகளை, லிம்ஃபாட்டிக் வேஸ்ட், திறமையா வெளியேத்தவும் பயிற்சி கொடுக்குது. சுருக்கமா சொல்லணும்னா, கால்ல பந்தை உருட்டுறது வெறும் உடற்பயிற்சி இல்லைங்க. அதாவது பாதத்தோட உறுதியையும் பேலன்ஸையும் சரி பண்றது மூலமா மூளை தெளிவு, மனசுல அமைதி, நல்ல தூக்கம், அப்புறம் செரிமானம்னு எல்லா முக்கியமான வேலைகளையும் அது மேம்படுத்த உதவுது. ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. குணமடைதல் எப்பவும் இதயத்திலேயோ இல்லன்னா மனசுலயோ ஆரம்பிக்கிறது இல்ல. சில சமயம் அது உங்க கால்களுக்கு கீழேதான் ஆரம்பிக்குது. ஏன்னா கால்கள் விழிக்கும் போது அந்த மொத்த மனுஷனே விழிச்சுடுறாரு. இந்த பயிற்சியின் ஆரம்ப பலன் உடலை விடவும் நரம்பு மண்டலத்தில்தான் முதலில் நிகழ்கிறது. இதுதான் இந்த பயிற்சியின் ஆச்சரியமான பகுதி. பல முதியவர்கள் அதிக கவனம், ஷார்ப்பர் ஃபோக்கஸ் மற்றும் அமைதியான சுவாசம், கால்மர் பிரீத்திங் ஆகியவற்றை உணர்வதாக கூறுகிறார்கள். உங்களை அமைதியான மீண்டெழும் நிலைக்கு, ரெஸ்ட் அண்ட் ரெஸ்டோர் மாற்றுகிறது. கண்களுக்கு இரத்தம். உடலின் இரத்த ஓட்டம் சீராகும் போது கண்களுக்கும் மூளைக்கும் போதுமான ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் கொண்ட சத்தமான இரத்தம் போகுது. இது விழித்திரை, ரெட்டினா மற்றும் பார்வை நரம்புகளின் ஆப்டிக் நர்வ்ஸ் ஆரோக்கியத்தை நல்லா வச்சுக்க உதவும். இது வயதாகும் போது பார்வை குறைபாடுகளை தடுக்க முக்கியமானதாயிருக்கலாம். இப்போ ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோவை நீங்க எந்த ஊர்ல இருந்து பார்க்கறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல காமெண்ட்ஸ் சொல்ல மறந்துடாதீங்க. அப்புறம் உங்களுக்கு உடல் நலம் பத்தி வேற ஏதாவது கேள்விகள் இருந்தாலும் கண்டிப்பா கேளுங்க. நீங்க சொல்ற ஒவ்வொரு கருத்தும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம்.